தமிழ்நாடு அரசு கலை அறிவியல் கல்லூரியில் காலியாக உள்ள கிட்டத்தட்ட 2708 காலியிடங்களை நாங்கள் கூடிய விரைவில் நிரப்ப போகிறோம் அப்படின்னு ரீசெண்ட் டைமில் நம்முடைய யூடியூப் சேனல் மூலமாக பார்த்துருந்தோம். நியூஸ் பேப்பர் எல்லாத்துலேயுமே நீங்களுமே வந்து பார்த்துருப்பீங்க. அதன் அடிப்படையில் 16/10/2025 அன்னைய டேட்டில் டிஆர்பி வெப்சைட்டில் அதுக்கான அறிவிப்பை டிஆர்பி போர்டு வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்ப இருந்து நீங்கள் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு பார்க்கும்போது 17/10/2025, அதாவது இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற டைமில் டிஆர்பி வெப்சைட்டை விசிட் பண்ணிட்டு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஒரு கவர்மெண்ட் காலேஜில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுடைய வயசு 57க்குள்ளே இருக்கு அப்படின்னா தாராளமாக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அப்ளை பண்ண பாருங்க. நம்முடைய அகாடமி சார்பாக இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமுக்கு கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி தமிழ் தகுதி தேர்வாக இருக்கட்டும், அதே மாதிரி மெயின்ஸாக இருக்கட்டும், அப்ஜெக்டிவ், அதே மாதிரி டிஸ்கிரிப்டிவ், இந்த மூணுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இணையவழி முறையில் வந்து கைடன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். தமிழ்நாடு அரசு கலை அறிவியல் கல்லூரியில் காலியாக உள்ள கிட்டத்தட்ட 2708 காலியிடங்களை நாங்கள் கூடிய விரைவில் நிரப்ப போகிறோம் அப்படின்னு ரீசெண்ட் டைமில் நம்முடைய யூடியூப் சேனல் மூலமாக பார்த்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நியூஸ் பேப்பர் எல்லாத்துலேயுமே நீங்களுமே வந்து பார்த்துருப்பீங்க. அதன் அடிப்படையில் 16/10/2025 அன்னைய டேட்டில் டிஆர்பி வெப்சைட்டில் அதுக்கான அறிவிப்பை டிஆர்பி போர்டு வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க சொன்ன மாதிரியே 2708 காலியிடங்களுக்கான அறிவிப்பை வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ இதுக்கான என்னென்ன பாடத்துக்கு எவ்வளவு வேக்கன்சி அப்படிங்கிற மாதிரி நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப்ல கிளியராக இருக்குது. அதை நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தரேன், அதை கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா டிஆர்பி வெப்சைட்டை விசிட் பண்ணிவிட்டு அதை செக் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் டேட்டை பொறுத்த மட்டும் 16/10/2025 அன்னைய டேட்டில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எப்ப இருந்து நீங்கள் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு பார்க்கும்போது 17/10/2025, அதாவது இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற டைமில் டிஆர்பி வெப்சைட்டை விசிட் பண்ணிட்டு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்க லாஸ்ட் டேட்டை பொறுத்த மட்டும் 10/11/2025 அன்னைய டேட்டில் ஈவினிங் 5 o'clock வரைக்குமே உங்களால் அப்ளை பண்ண முடியும். பட் முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு முன்னாடியே வந்து அப்ளை பண்ண பாருங்கள். ஏன்னா லாஸ்ட்டு ஒரு ஃபியூ டேஸ் பார்த்தீங்கன்னா சர்வர் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். ஏன்னா லாஸ்ட் டைமில் நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணுவாங்க. அதனால அட்வான்ஸாகவே நீங்கள் வந்து அப்ளை பண்ண பாருங்கள். அடுத்து எக்ஸாம் டேட்டை பொறுத்த மட்டும் 20/12/2025 அன்னைய டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் டேட் வந்து, அதாவது எக்ஸாம் டேட் கொடுத்துருக்காங்க. மேபி அன்னைய டேட்டில் கூட நடத்த பாசிபிள் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த பர்டிகுலர் மந்தில் நீங்கள் சிலபஸுக்கு அடாப்ட் ஆகிட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் இந்த எக்ஸாமில் நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். அதே மட்டும் இல்லாமல் இந்த தேர்வில் நீங்கள் நல்ல மார்க் எடுக்கீங்க, அதாவது எக்ஸாமில் நல்ல மார்க் எடுக்கீங்க, அதுக்கப்புறமா சான்றிதழ் சரிபார்ப்பு, அதுக்கப்புறமா நியமன ஆணை வந்து கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணணும். அதுக்கப்புறமா உங்களை நேர்காணல் வைப்பாங்க. அதில் நீங்கள் பாஸ் ஆனதுக்கப்புறமா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நியமன ஆணை வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது எக்ஸாமுக்கான டேட்டை வந்து இப்போ கொடுத்துட்டாங்க. இன்டர்வியூக்கான டேட்டை பார்த்தீங்க அப்படின்னா லேட்டஸ்ட்டாக வந்து கொடுப்பாங்க. அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்து இந்த எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்க வயது வரம்பு பொறுத்த மட்டும் உங்களுடைய வயது 57 வயசுக்குள்ளே இருக்கா அப்படின்னா தாராளமாக இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். ஏன்னா நிறைய பேர் ஜெட்டு நெட்டு ஸ்லெட்டு முடிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் காலேஜில் லெக்சராக ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க, இல்லைனா ஒரு கவர்மெண்ட் காலேஜில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுடைய வயசு 57க்குள்ளே இருக்கு அப்படின்னா தாராளமாக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அப்ளை பண்ண பாருங்க. வாய்ப்பை பயன்படுத்தும் போது உங்களால் சக்ஸஸாக மாற முடியும். ஓகே, அடுத்து இந்த எக்ஸாமுக்கான குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் பிஜி முடிச்சிருக்கணும். பிஜியில் 55% மேலே வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இருந்தால் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி ஜெட்டு ஸ்லெட்டு நெட்டு இந்த எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் பிஹெச்டி இருக்குது அப்படின்னா நீங்களுமே வந்து இந்த எக்ஸாமுக்கு தகுதியுடையவர். நிறைய பேர் வந்து செட் எக்ஸாம் ஸ்லெட்டு நெட்டு முடிச்சுட்டு டெம்பரவரியாக ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது இதை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் நிரந்தரமாக ஒரு அரசு கலை அறிவியல் கல்லூரியில் உதவி பேராசிரியராக வந்து பணியில் அமர முடியும். ஓகே, அடுத்து எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் தமிழ் தகுதி தேர்வு, அதே மாதிரி மெயின் எக்ஸாம் ரெண்டு டைப் இருக்குது. அதுக்கப்புறமா நீங்கள் மெயின்ஸு கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்டர்வியூ வந்து அவைலபிளாக இருக்கும். ஓகே, இந்த ரெண்டு ஸ்டேஜ் நீங்கள் கிளியர் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த ஸ்டேஜாக வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு, அடுத்த கட்டமாக நியமன ஆணை கொடுத்து உங்களை ஒரு கல்லூரியில் உதவி பேராசிரியராக வந்து பதவியில் அமர்த்துவாங்க. ஸோ எக்ஸாமுக்கான சிலபஸ் வந்து டிஆர்பி வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. அதை விசிட் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தரேன், டெலிகிராம் லிங்க் தரேன். அதை கிளிக் பண்ணி கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கான மொத்த மதிப்பெண்கள் அப்படின்னு பார்க்கும்போது 230 மதிப்பெண்கள் இருக்குது. இதில் நீங்கள் எவ்வளோ மார்க்கு ஹையஸ்ட்டாக ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் உங்களுக்கு அடுத்தடுத்தபடியாக வந்து ப்ராசஸ் வந்து மூவ் பண்ணுவாங்க. ஓகே, அப்படி பார்க்கும்போது இந்த எக்ஸாமுக்கான சிலபஸ் எல்லாமே அட்வான்ஸாகவே வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. டிஆர்பி வெப்சைட்லேயுமே அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு இப்போ இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க. நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடத்தில் நீங்கள் அப்டேட்டாக இருக்கீங்க. இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் நீங்கள் நல்லா அப்டேட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகே, ஸோ எக்ஸாமுக்கான சிலபஸ் அடுத்தடுத்து என்னென்ன ப்ராக்டிஸ் அப்படிங்கிற மாதிரி ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷனில் வந்து கிளியராக கொடுத்துருக்காங்க. அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்முடைய அகாடமி சார்பாக இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமுக்கு கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி தமிழ் தகுதி தேர்வாக இருக்கட்டும், அதே மாதிரி மெயின்ஸாக இருக்கட்டும், அப்ஜெக்டிவ், அதே மாதிரி டிஸ்கிரிப்டிவ், இந்த மூணுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இணையவழி முறையில் வந்து கைடன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. அதை யூஸ் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்ககிட்ட கல்வி தகுதி இருக்குது அப்படின்னா அந்த தகுதியை இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் பயன்படுத்துகிற பட்சத்தில் ஈஸியாக உங்களால் ஒரு அரசு கலை அறிவியல் கல்லூரியில் உதவி பேராசிரியராக பணியில் அமர முடியும். ஓகே, ஸோ வேறு ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை நெட்டு, செட்டு, ஸ்லெட்டு முடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பயன்படுத்தட்டும். மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.